முதலில் தலைப்புச் செய்தி. அனுரவின் கட்சி உறுப்புரிமை எங்கு இருக்கின்றது? உண்மையை அம்பலப்படுத்திய சட்டத்தரணி. இனி விரிவான செய்தி.
உள்ளூராட்சி என்பது ஒரு குட்டி அரசாங்கம், சொந்தமாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கள் உள்ளது. அந்த வகையில் அது ஒரு குட்டி பாராளுமன்றம் போனது போன்றது. இங்கே முடிவுகளை எடுத்து அமுல்படுத்த முடியும். அப்படியான முடிவெடுக்கும் நிறுவனங்களை நாங்கள் வெளியாரின் கைகளுக்கு விட முடியாது. அப்படியாக நாங்கள் விடுவோமாக இருந்தால் இங்கே தென்னிலங்கையின் விருப்பத்துக்கு ஏற்பத்தான் இங்கே எல்லா விடயங்களும் நடைபெறும். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் முன்னைய அரசாங்க காலத்திலே நடைபெற்ற எல்லா விடயத்தையும் திருத்தப் போவதாக சொல்லிக்கொண்டு ஒருவித ஊக்க மனநிலைக்கு மக்களை தூண்டி பாராளுமன்றத்தில் அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கூட அந்த கட்சிக்கு அநேகர் வாக்களித்ததால் யாரென்றே தெரியாத மூன்று பேர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த உள்ளூராட்சியை பொறுத்தவரையில் அப்படியாக எதுவும் நடைபெற நாங்கள் விடக்கூடாது. நடைபெறுவதும் சாத்தியமற்றுத்தான் போகின்றது. உண்மையில் அவர்கள் எவ்வளவு பொய்களை கூறி மக்களை ஒரு ஊக்க மனநிலைக்கு கொண்டு வந்தார்கள் என்பதை இந்த கடந்த ஆறு மாதங்களில் மக்கள் நன்றாக புரிந்து கொண்டு விட்டார்கள். கடந்த ஆட்சியாளர்களுடைய காலத்தில் நடைபெற்ற விடயங்கள் எல்லாவற்றையும் திருத்தப் போவதாக கூறிக்கொண்டு வந்தவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் தையிட்டியில் எழுப்பப்பட்ட சட்டவிரோத கட்டடமாகிய விகாரி.
அவர்கள் அது சட்டத்துக்கு புறம்பான ஒரு கட்டிடம் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஏதோ ஏதோ நொண்டிச்சாட்டுகள் சொல்லுகிறார்கள், மாற்றுக் காணிகளை பற்றி பேசுகிறார்கள். உங்களுக்கு முக்கியமாக தெரிய வேண்டும், ஒரு பிரதேசத்தில் ஒரு கட்டட நிர்மாணத்தை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதற்கான அனுமதி நீங்கள் எதிர்காலத்தில் அமைக்கப் போகின்ற உள்ளூராட்சி சபைகளினால் தான் வழங்கப்படுகிறது. அதனால் தான் இது ஒரு சிறந்த உதாரணம். இப்படி இனிமேலும் பல சட்டவிரோத கட்டிடங்கள் அல்லது சிங்கள பௌத்த மேலாதிக்க அடையாளங்களை நிறுவுகின்ற கட்டிடங்கள் உருவாக்கப்படலாம். ஏனென்றால் வடக்கு மக்கள் தங்களோடு நிற்கின்றார்கள் என்று காட்டுவதற்கு முயற்சிக்கிற அதே நேரம் அவர்கள் ஆட்சியில் நீடிப்பதற்கு தென்னிலங்கையினுடைய பெரும்பான்மையான வாக்குகள் அவசியமாக இருக்கிறது. ஆகையினால் எங்களை ஏமாற்று வழிமுறைகளினூடாக எங்களுடைய வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு அதே போல தென்னிலங்கையையும் அதே சிங்கள பௌத்த மேலாதிக்க மனோநிலையில் கையாண்டு கொண்டு மிக தந்திரமாக காய் நகர்த்துகிறார்கள். எங்களிலும் பல பேர் படித்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு புத்திஜீவிகள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கின அமைப்பு தான் இந்த ஆட்சியாளர்கள் என்பதாக நிறுவ முற்படுகின்றார்கள். அங்கே பிரதானமான அரசியல் கட்சியாக அங்கே இருப்பது ஜேவிபி. அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய கட்சி உறுப்புரிமை ஜேவிபியில் இருக்கிறதா என்பிபியில் இருக்கிறதா? அவர் ஜேவிபி கட்சியினுடைய ஒரு அடிப்படை உறுப்பினர். கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட அனைத்து இனவாத செயல்பாடுகளினுடைய பங்காளி. அது இறுதி யுத்தத்தில் இராணுவத்துக்கு படையினரை திரட்டி கொடுத்ததாக இருக்கட்டும், அல்லது சுனாமியால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு வருகின்ற உதவி திட்டங்களை தடுப்பதற்காக அந்த பீட்டோம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பில் எங்களுடைய பங்கெடுப்பை தடுக்கின்ற வழக்காக இருக்கட்டும், வடக்கு கிழக்கை பிரிக்கின்ற வழக்காக இருக்கட்டும், எல்லாவற்றினுடைய பங்காளிதான் இந்த அனுரகுமார திசாநாயக்கா. அனுரகுமார திசாநாயக்கா அதை மறுப்பாரா? ஆகையினால இங்கே இருக்கிற சிலர் சொல்லுகிறார்கள், கொஞ்சம் புத்திஜீவிகளும் சேர்ந்து ஜேவிபி கட்சியும் சேர்ந்துதான் என்பிபி என்கிறார்கள். புத்திஜீவிகள் சேர்ந்ததை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. இந்த புத்திஜீவிகள் எதற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்ற விடயத்தில் தான் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பேரழிவை தரக்கூடிய அணுகுண்டை கண்டுபிடித்தவன் கூட ஒரு புத்திஜீவிதான்.
மனிதர்களை பேரழிவுக்கு உள்ளாக்குகின்ற இந்த துப்பாக்கிகளையோ அல்லது குண்டுகளையோ கண்டுபிடித்தவர்கள் கூட புத்திஜீவிகள் தான். புத்திஜீவிகள் ஒன்று சேர்கிறார்கள் என்பது அல்ல, அவர்கள் எதற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். ஆகையினால ஏதோ முன்னேற்றகரமான விடயங்களை செய்ய போவதாக கூறிக்கொண்டு எங்கள் எங்களுடைய யாழ்ப்பாண மக்களை அல்லது வடக்கு மக்களை ஏமாற்றுகின்ற வழிமுறைகளினூடாக இந்த உள்ளூராட்சியையும் கைப்பற்றி விட்டால் தாங்கள் நினைத்ததை இந்த மண்ணில் செய்யலாம் என்பதற்காக அவர்கள் திட்டங்கள் வகுக்கிறார்கள். ஆனால் இந்த கடந்த ஆறு மாத காலத்தில் அவர்கள் மிகவும் செல்வாக்கு இழந்து விட்டார்கள் என்பதற்கு நல்ல உதாரணம் அவர்கள் நடாத்துகின்ற கூட்டத்திற்கு அவர்களுடைய குடும்பத்தவர்களை தவிர வேறு யாரும் இப்பொழுது செல்கின்றார்கள் இல்லை.